அன்புள்ளம் கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் sreemaha np சேனலின் அன்பு வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ செல்வநாயகி உடனுறை நவநிதீஸ்வரர் ஆலயம் நவாசிப்பேட்டை. ஆலயத்தின் வடகிழக்கு மூலையில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் அருள்மிகு தசபுஜ சம்ஹார பைரவருக்கு வருகிற ஆனி மாதம் இரண்டாம் தேதி பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. நிகழ்ச்சி நிரல்: பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் சனிக்கிழமை ஒன்றாம் தேதி காலை எட்டு முப்பது மணி அளவில் மங்கள இசை, அனுஜை, விக்னேஸ்வர பூஜை, பிரவேச பலி, சங்கல்பம், மகா கணபதி பூஜை, மகாலட்சுமி பூஜை, நவக்கிரக ஹோமம் மற்றும் வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, மகா பூர்ணாகாதி பூஜைகள் நடைபெறும். பூஜைகள் முடிந்தவுடன் பிரசாதம் வழங்கப்படும். பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் சனிக்கிழமை ஒன்றாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் மங்கள இசை, விநாயகர் பூஜை, மிருத் சங்கிரகணம், அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், கும்ப அலங்காரம், காலபைரவருக்கு முதற்கால யாக பூஜை, திரவியாகாதி, தத்வார்ச்சனை, மகா பூர்ணாகாதி, தீபாராதனை நடைபெறும். பூஜைகள் முடிந்தவுடன் பிரசாதம் வழங்கப்படும். பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் தேதி காலை ஐந்து மணி அளவில் இரண்டாம் கால யாக பூஜைகள், ஹோமம், திரவியாகாதி, மகா பூர்ணாகாதி, யாத்ராதானம் நடைபெறும். காலை ஏழு முப்பது மணி அளவில் கடம் புறப்பாடு நடைபெறும். காலை எட்டு மணி அளவில் கோபுர கும்பாபிஷேகம் நடைபெறும். காலை எட்டு பதினைந்து மணி அளவில் தசபுஜ சம்ஹார பைரவருக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். அது சமயம் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அருள்மிகு தசபுஜ சம்ஹார பைரவர் அருளை பெற அருள்மிகு ஸ்ரீ செல்வநாயகி உடனுறை நவநிதீஸ்வரர் ஆலய நிர்வாக குழுவினர் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். வணக்கம்.